Praise the Lord. இன்றைக்கு நாங்கள் இருவருமாக இணைந்து ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ம்ஹ்ம்.
விசேஷமாக இளம் வாலிபர்கள் வாலிபர்களுக்கு அநேக கேள்விகள் எழும்புகிறது. அதில் ஒரு காரியம், ஒரு கேள்வி என்னன்னா, எஸ்தர், காதலிப்பது சரியா தவறா?
ம்ஹ்ம். ம்.
அந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு பார்த்துக்கோங்க. காதலிப்பது தவறே கிடையாது. எப்போ தெரியுமா? ஆஃப்டர் மேரேஜ். ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு கிடைச்ச துணைய நீங்க காதலிக்கலாம். காதல்னா அன்பு, அன்பு, அந்த உண்மையான அன்பு வந்து திருமணத்துக்கு பிறகுதான் இருக்கணும். ஆனா இந்த நாட்கள்ல அந்த காதலிப்பது என்பது வந்து இளம், இந்த டீனேஜர்ஸ், வாலிப வயசுல அதிகமாக இடரலை உண்டாகிறது.
ம். ம்.
நீ என்ன நினைக்கிறாமா, காதலிக்கிறது சரியா தவறா?
ம். ம்ஹ்ம்.
நீ என்ன சொல்ற?
ஓகே. ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். நான் ரீசென்ட்டா ஈவினிங் பார்க்குக்கு என் பசங்கள கூட்டிட்டு போயிருந்தேன். சரி கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அப்புறமா டியூஷன் போலாம். அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவாங்கன்னு. ஆனா அங்க கொண்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த பார்க்குக்கு இந்த பசங்க நம்ம கூட்டிட்டே வரக்கூடாது அப்படிங்கிற மாரி சூழ்நிலைகள் அங்க இருந்தது.
உம்
ரெண்டு ரெண்டு பேரா உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு திருமண வாழ்க்கைக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த அன்பு அதுல எப்பவுமே வளராது. இப்படி தனிப்பட்ட முறையில அவங்க இளம் வயதிலேயே அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பக்குவமே இருக்காது.
உம்
இவ்ளோ ஆ இவ்ளோ லவ் எல்லாம் வந்து தேவைப்படாது. கல்யாணம் ஆனா மோர் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் அவங்க வீணா அவங்க நேரங்கள செலவழிக்கிறதும், அவங்களோட பரிசுத்த வாழ்க்கைக்கும் அது ஒரு இடைஞ்சலா தான் இருக்கும். அவங்களுக்கு எந்த வகையிலயுமே வந்து அது பிரயோஜனப்படாது அப்படிங்கிறது வந்து பிசாசின் காரியங்கள் தான் இது. அவங்க நேரங்களும், அவங்க தாலந்துகள்லாம் வீணாக்குறதுக்கு இது ஒரு டைவர்ஷன் தான் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. ம்ஹ்ம்.
நீங்க சொன்னதுல ரெண்டு வார்த்தை, பக்குவம், அடுத்தது இடைஞ்சல். பக்குவம் வந்த பிறகு இதை செய்வது தவறே கிடையாது. அடுத்தது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இது ஒரு இடைஞ்சலாக இருக்குது, இடையூறா இருக்குது. அல்லது சொல்லணும்னா குடும்ப வாழ்க்கைக்கே இது ஒரு இடையூறுதலாக முடிகிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த காதல் என்பது இளம் வாலிப வயசுல கண்ணுனால பார்க்கிற காரியங்கள், தங்களுடைய இச்சைகள்னால உருவாகிற காரியத்துல அவங்க எடுக்கிற தீர்மானம் அது தேவனுடைய சித்தமாக இருக்கவே செய்யாது. இதுல ரெண்டு காரியத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஒண்ணு வந்து பெர்ஃபெக்ட் will, பரிபூர்ண சித்தம். அடுத்தது பெர்மிசிவ் will, அதாவது okay go ahead and have it என்று சொல்லப்படுது. அது என்னன்னா, நான் இன்னார விரும்புகிறேன், இந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணணும், இந்த நபரை தான் கல்யாணம்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்ல தெரியுமா? ஓகே கோ ஹெட். இல்லை உங்க பெற்றோர் கூட அதை அனுமதிக்கலாம். அதுதான் permissive will. That can be the second best or the least best. That cannot be the first best. ஆனா அந்த பெர்ஃபெக்ட் will இருக்குதுல்ல, அது வந்து நம்ம ஆண்டோடைய சமூகத்துல, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று சொல்லி ஒரு பிளேன் பேப்பர்ல கீழே சைன் வச்சு you fill up the biodata of my would be அப்படின்னு சொல்லி ஆண்டோடைய கரத்துல பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவர் வந்து அதை சாங்ஷன் பண்ணி தருவார். பார்த்துக்கோங்க. That can be the first best. You'll be the happiest couple. அது பெற்றோருக்கும் சந்தோஷமா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலும் அது வெற்றியாக முடியும். ஆனா அதே நேரத்துல நீங்க கண் போன போக்குல மனம் போன போக்குல வாழ்ந்து இன்னாரதான் திருமணம் செய்யணும்னு சொல்லி அந்த காதல் என்கிற வலையில விழுந்துட்டீங்கன்னா, மறைவாக வைக்கப்பட்ட அந்த வலையில சிக்கிட்டீங்கன்னா அதுல மீண்டு வர்றது ரொம்ப கடினமான காரியம். இல்லை எஸ்தட்ட நான் கேட்குறேன், இதுல இப்படி காதல் செய்து திருமணமாகி கவிழ்ந்து போன வாழ்க்கை, நிமிர்ந்து வாழல, தோல்வியில முடிஞ்சதை யாராவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதாமா?
ம்.
தெரியுதா?
ம். நிறைய பேர் இருக்காங்க ஆண்டி. நம்மோட படிச்சவங்க இருக்காங்க. ஃபேமிலி சர்க்கிள்லலாம் பார்க்கும்போது பார்த்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் பிடிக்கவே இல்லைன்னா கூட அவங்க ஸ்டபர்னா நான் வந்து இதில் தான் நான் போவேன், இப்படி இல்லைன்னா நான் அப்படி பண்ணுவேன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அநேக காரியங்கள். அதுக்கப்புறம் அது பிரச்சனையாக முடியும் போதும் பாவம் அவங்க பேரண்ட்ஸ் தான் கஷ்டப்படுறாங்க அவங்கள வச்சுட்டு. ஸோ இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆண்டவரோட சித்தம் என்னன்னு தெரியணும்.
உம்
அம்மா அப்பாவோட பரிபூர்ண வில் அதில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்க நம்ம கண்களில் பார்க்காத காரியங்கள்லாம் ப- நம்மளோட பேரண்ட்ஸால பார்க்க முடியும். Because அவங்களுக்கு வந்து அவங்களோட பிள்ளைங்களை பற்றி அதிகமாக தெரியும். அவங்களோட வயதுக்குரிய அந்த மெச்சூரிட்டியும் அவங்களோட ஞானத்தையும் இந்த விஷயத்துல நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட முடிவுகளை வந்து எடுக்கிறதுக்கு இன்ஃபேக்ட் நம்ம பிள்ளைங்களை பக்குவப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
பக்குவப்படுத்தணும், நம்ம பிள்ளைகளை பக்குவப்படுத்தணும். அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவு என்று சொன்னாங்க. அவசரமாக முடிவு எடுக்கவே கூடாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவசரமாக அந்த பிள்ளை வந்து முடிவெடுத்தா, இல்லை அவங்க சொல்லும்பொழுது அப்பா அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, அதை எதிர்த்து போனாங்கன்னு சொன்னாங்க. அதே போலதான் நல்ல குடும்பத்து பிள்ளை, ஆனால் மனம் போன போக்கில் போனதுனால அப்பா அம்மாவுடைய விருப்பம் இல்லாமல் திருமணம் முடிந்தது. திருமணத்துக்கு முன்னால் அந்த காதல் செய்கிற நேரத்தில் ரொம்ப லவ்விங் பர்சனாக அந்த மகன் காணப்பட்டான். ஆனால் after marriage totally completely change person. எவ்வளவு அன்பு கூர்ந்தான்னா அவ்வளவு தூரத்துக்கு ஒரு கொடுமையான மகனாக மாறிட்டான் பார்த்துக்கோங்க. ஏன்னா பொதுவாக இந்த லவ் மேரேஜில் என்ன இருக்கும் தெரியுமா? சந்தேகம் என்பது தலை தூக்கிரும். என்னை பார்க்க அவ அம்மா அப்பாவை ஏமாத்திட்டு வந்தால, என்னை பார்க்கறதுக்கு பொய் சொல்லிட்டு வந்தால, இதே போல அவ எத்தனை காரியத்துல பொய் சொல்லுவா, எத்தனை காரியத்துல என்ன ஏமாற்றுவா அப்படின்னு சொல்லி கணவன் மனைவியான பிறகு ஒருவருக்கு மேல ஒருவர் சந்தேகம் வந்துடும் பார்த்துக்கோங்க. இதுல என்ன நடந்துன்னா, வெளியே போகும்போது கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டிட்டு போயிடுவானா. கதவை கூட ஜன்னலை கூட திறந்து வெளி உலகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லி அந்த மகளுடைய வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது. அவ கனவு கண்டது எப்படியோ இருக்கும்னு சொல்லி நினைச்சா, ஆனா எல்லாம் ஃப்ளாப், எல்லாமே வித்தியாசமாக முடிஞ்சிடுச்சு. அதனால அருமையான பிள்ளைகளுக்கு நாங்க சொல்றேன் என்னன்னா, எஸ்தர் சொன்னது போல அவசர முடிவு எடுக்கக்கூடாது. பக்குவமாவதற்கு முன்பதாக இப்படிப்பட்டதான முடிவுகளை எடுக்கக்கூடாது. ஜெபித்து கர்த்தருடைய சித்தத்தை அறியணும். அடுத்தது அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த காரியத்தை நடப்பிக்கணும். அப்பா அம்மா சொல்லணும், என் பிள்ளைங்க வாழ்ந்து சுயித்திருக்கட்டும்னு சொல்லி. வேதத்துல கூட ஒரு வசனம் சொல்லுது, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். பிள்ளைகள் வீட்டுல வளரும்போது அந்த சமாதானம், பிள்ளைகளை குடியமர்த்தி வைக்கும்போது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சமாதானம். இதுதான் பெற்றோராகிய பெரியவர்கள் வயதாகும் போது இதை கண்டு களி கூறணும். அதனால பிள்ளைகளுக்கு நாங்க சொல்றது, அவசரப்பட்டு முடிவெடுக்காதுங்க, பக்குவம் அடைவதற்கு முன்பதாக காரியங்களை செய்யாதுங்க. அடுத்தது எஸ்தர், உங்களுக்கு இது ஞாபகம் இருக்காமா? வேதத்துல ஒரு வசனம் சொல்லிக்குது, அந்நிய நுகத்தோடு இணைக்கப்படக்கூடாது.
ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏடு. அதை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஸோ இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க மற்ற இதில் வந்து பிணைக்கப்படுறாங்க. அந்த காரியங்களும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இந்த மாதிரி அவங்க இணைக்கப்படுறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா அவங்க கிறிஸ்துவுக்குள்ள உண்மையாக வேரூன்றாமல் இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க அங்கே போகும்போது தான் அவங்களுக்கு அதுக்கடுத்து வர்ற ப்ராப்ளம்ஸோ எதையுமே அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. தற்செயலான ஒரு முடிவுகளை எடுத்துட்டு அதில் போகிறாங்க. உள்ளே போயிட்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருக்கு. அதனால எப்பவுமே வந்து நம்ம இந்த மாதிரி யங் ஏஜ்ல இருக்கும் போதே அவங்க அந்த முடிவை எடுத்து அவங்க அதுக்கு மேல ஆண்டவரோட பிள்ளைங்களோட ஒரு பரிசுத்தமான ஒரு சந்ததியை அவங்க கொண்டு வர்றதுக்கு அவங்களோட சைட்ல அவங்க முழு கோஆப்ரேட் பண்ணி ஆண்டவரோட அதை நிறைவேற்றணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த தீர்க்கமான முடிவு எடுக்கணும்னா அந்த சின்ன வயதிலேயே நீங்க உள்ளத்துல ஒரு தீர்மானம் எடுக்கணும். நான் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்ய மாட்டேன், தேவனுடைய சித்தத்தின்படி இந்த தீர்மானத்துல நான் நிலைத்திருப்பேன் என்று சொல்லும்போது நிச்சயமாக உங்க குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். All the best. பிள்ளைகள் ஜெபித்து தீர்மானங்களை எடுத்து சந்தோஷமாக வாழுங்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.